P S R Moral Stories.
முன்னொரு காலத்துல ராமாபுரம் அப்படிங்கிற அழகான கிராமத்துல ராமையா அப்புறம் சீத்தம்மான்னு தம்பதிகள் வசிச்சு வந்தாங்க. அவங்க ஒரு அசல் நடுத்தர குடும்பம். அவங்களுக்கு ஷேகர்னு செல்லமா வளர்க்கப்பட்ட திருமண வயசுடைய ஒரு பையன் இருந்தான். ஷேகருக்கு சின்ன வயசுல இருந்தே கூச்சம் அதிகம். எதையும் தைரியமா கேட்க மாட்டான். எப்பவாச்சும் சீத்தம்மா ஷேகரை கடைக்கு அனுப்புனா சில்லறையா கேக்குறதுக்கே கூச்சப்படுவான். அவனுக்கு அதுல அவ்ளோ தயக்கம். ஏதாவது சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிட்டா தண்ணி கேக்குறதுக்கு கூட கூச்சப்படுவான். இத கவனிச்ச ராமையாவும் சீத்தம்மாவும் அந்த கிராமத்து பெரியவரான ராகவையா கிட்ட போனாங்க.
என்ன ராமையா, மனைவிய கூட்டிட்டு இந்த பக்கம் வந்திருக்க, என்ன விஷயம்? அது அது வந்துங்க அது
இப்படி பேசுறதுக்கு தடுமாறிட்டு இருக்கும்போது சீத்தம்மா பேச ஆரம்பிச்சா. ஐயா, அவருக்கு சொல்றதுக்கு கூச்சமா இருக்கு. ஆனா எங்க பையனை பத்தி உங்களுக்கு தெரியும்ல, இவ்ளோ வயசாயும் எதையும் வாய திறந்து பேசவே மாட்டேங்கிறான். என்ன வேணும்னு சொல்லவும் மாட்டேங்கிறான். எங்களுக்கு அவனை வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. மனசுல உள்ள பாரத்தை எல்லாத்தையும் சொன்னான்.
சீதம்மா, வயசு வந்த பையன் உன்கிட்டயும் என்கிட்டயும் பேசிட்டு இருப்பானா? கல்யாணம் பண்ணி வச்சா பொண்டாட்டிக்கிட்ட பேசுவான். வர தை மாசத்திலேயே அவனுக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்க, வழிக்கு வந்துருவான்.
இப்படி ஆலோசனை சொன்னாரு ராகவையா. அதுக்கப்புறம் ராமையாவும் சீத்தம்மாவும் அங்கிருந்து கிளம்பி வந்துட்டாங்க. திருமண சம்பந்தம் தேடுற வேலையில ஈடுபட்டாங்க. தெரிஞ்சவங்க கிட்ட, திருமண புரோகிதர்கள் கிட்ட, உறவினர்கள் கிட்ட பொண்ண பத்தி விசாரிக்க சொன்னாங்க. இப்படி ஒரு புரோகிதர் மூலமா பக்கத்து கிராமத்துல சுந்தரின்னு ஒரு பொண்ணு இருக்கிறதாவும், சுந்தரி தன்னோட அப்பா அம்மாவுக்கு ஒரே மகள்னு தெரிய வருது. சுந்தரி புத்திசாலி பொண்ணு, சுறுசுறுப்பா இருந்து வேலை எல்லாத்தையும் சடக்குன்னு செய்யற பொண்ணு. ராமையாவும் சீத்தம்மாவும் சுந்தரியோட அப்பா அம்மா கிட்ட பேசி ஷேகருக்கும் சுந்தரிக்கும் அமோகமா கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அவ்ளோ அழகான மனைவி கிடைச்சதால எல்லாரும் அவன அதிர்ஷ்டசாலின்னு பேசிக்கிட்டாங்க. இந்த மாதிரி நடுத்தர குடும்பத்துல ஒரு கல்யாணம்னா தெரிஞ்சதுதானே. கிட்டத்தட்ட எழுபது சதவிகிதம் சொத்தை செலவழிச்சு சுந்தரியோட அப்பா அம்மா அந்த கல்யாணத்தை ரொம்ப அமோகமா நடத்தியிருந்தாங்க. உறவினர்கள், நண்பர்கள் முன்னிலையில ஆசீர்வாதங்களுக்கு இடையில அந்த திருமணம் நடந்துச்சு. இப்படி எல்லாரும் சந்தோஷமா இருக்கும்போதுதான் சுந்தரியோட அம்மா மனசுல இந்த மாதிரி நினைச்சாங்க. பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, சந்தோஷம். அவ சந்தோஷமா இருந்தா அதுவே போதும். சுந்தரியோட அப்பாவுக்கோ ஏதோ பெரிய சுமைய இறக்கி வச்ச மாதிரி இருந்தது. ஒரு நடுத்தர வர்க்கத்து தந்தைக்கு மகளோட கல்யாணம் முடிஞ்சதுன்னா அப்படித்தானே இருக்கும். எப்பவும் போல சில பேரு நகைகளை பத்தி பேசினாங்க. சிலர் சாப்பாடு அவ்வளவா சரியில்லைல்ல அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. இந்த பேச்சுக்களுக்கு நடுவுல பொண்ண தாரவாத்து குடுக்கறது நடந்துச்சு.
சுந்தரியோட அம்மா இப்படி சொன்னாங்க. மதினி, இது வரைக்கும் எங்க வீட்ல ரொம்ப செல்லமா வளர்ந்த பொண்ணு. தப்பு ஏதாவது பண்ணுனானா சொந்த அம்மா மாதிரி பொறுத்துக்கோங்க. அவளுக்கு எந்த குறையும் இல்லாம நீங்க தான் பாத்துக்கணும். இப்படி சொல்லிட்டு கண்ணீர் சிந்தி அழுதாங்க. சீத்தம்மா தன்னோட சம்மந்திய தேற்றுனா. அவங்களுக்கு இந்த மாதிரி ஆறுதல் சொன்னாங்க. என் பையனுக்கு கூச்ச சுபாவம் ரொம்ப அதிகமா, நீ தான் அவனை புரிஞ்சுக்கிட்டு நல்லபடியா குடும்பம் நடத்தணும். மருமக கிட்ட எடுத்து சொன்னான். சுந்தரியும் தலைய குனிஞ்சுக்கிட்டே சரிங்கிற மாதிரி தலையசைச்சா. ஷேகரோட அம்மா அப்பா சுந்தரியோட அம்மா அப்பா சந்தோஷமா வாழுங்கன்னு வாழ்த்துனாங்க. எல்லாரும் நினைச்ச மாதிரியே சுந்தரி தன்னோட புத்திசாலித்தனத்தால ஷேகர் கூட ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தா. ஷேகரோட கூச்சத்தை புரிஞ்சுக்கிட்டு யாருக்கும் எந்த குறையும் இல்லாம பாத்துக்கிட்டா. இப்படிப்பட்ட மருமக கிடைச்சதால எல்லாரும் அவங்கள அதிர்ஷ்டசாலிகள்னு சொன்னாங்க. அவங்களோட வாழ்க்கை இப்படி செழிப்பா நடந்துட்டு இருக்கும்போது சங்கராந்தி பண்டிகையும் வந்துச்சு. திருமணத்துக்கு அப்புறம் முதல் பண்டிகைங்கிறதுனால ஷேகரும் சுந்தரியும் சுந்தரியோட அப்பா அம்மா வீட்டுக்கு வந்தாங்க. மொத முதல்ல மருமக வீட்டுக்கு வந்திருக்கிறதுனால சுந்தரியோட அம்மா அப்பாவோட உபசரிப்புகள் வான தொட்டுச்சு. பலகாரங்களோட வாசம் தெரு முழுக்க வீசிச்சு. ஆனா ஷேகருக்கு இருந்த கூச்சத்தினால எதையுமே சாப்பிடுறதுக்கு ரொம்ப தயங்குனான். சுந்தரியோட அம்மா நல்ல சுட சுட மொறு மொறுன்னு அதிரசம் பண்ணி மருமகன் கிட்ட கொடுத்து, மாப்ள உங்களுக்காக அதிரசம் பண்ணுனேன், ரொம்ப நல்லா இருக்கும், எடுத்துக்கோங்க, ரொம்ப அன்பா கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஆனா ஷேகர் கூச்சத்தால
வேண்டாங்க.
அப்படின்னு வேண்டான்னு சொல்லிட்டான். ஆனா நெஜத்துல ஷேகருக்கு அதை சாப்பிடணும் போலதான் இருந்துச்சு.
சாப்பிடணும்னு ஆசையாதான் இருக்கு. ஆனா எடுத்துக்கிட்டா திணி பண்டாரம்னு நினைச்சிட்டா. உண்மையை சொல்லணும்னா இப்படி மாமனார் மாமியார் கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வைக்கணும்.
இப்படி மனசுல நினைச்சுக்கிட்டான். எத்தனை தடவை கேட்டாலும் வேண்டாம் வேண்டானே சொல்லிட்டு இருந்தான். கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் லட்டு பலகாரம்லாம் செஞ்சு கொண்டு வந்தாங்க. மாப்ள, இந்த லட்டையாவது எடுத்து சாப்பிடுங்களேன், ரொம்ப நல்லா இருக்கு.
ஆ ஆஹா வேண்டாம் அத்த.
ரொம்ப நல்லா இருக்கு, எடுத்துக்கோங்க.
பரவாயில்லைங்க அத்த, நான் சாப்பிட மாட்டேன்.
இப்படி ரொம்ப கூச்சப்பட்டுட்டு வேண்டான்னு சொன்னான். சுந்தரியோட அம்மா அப்பா மட்டும் என்ன இது அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டாங்க. சுந்தரியோட அம்மா தன்னோட கணவர்கிட்ட இந்த மாதிரி சொன்னாங்க. என்னங்க, மாப்பிள்ள நம்ம வீட்ல எதுவுமே சாப்பிடல, அவருக்கு இங்க ஏதோ அசௌகரியமா இருக்குன்னு நினைக்கிறேன், இப்படி குறப்பட்டுக்கிட்டே சொன்னாங்க. இத கேட்டுட்டு சுந்தரியோட அப்பா மருமகனுக்கு ஏதோ அசௌகரியமா இருக்கு போல நினைச்சு மருமகன் கிட்ட போய் கேட்டாரு.
என்ன மாப்ள, என்னாச்சு உங்களுக்கு? எதுவுமே சாப்பிட மாட்டேங்கிறீங்களாம்? அதிரசம் சாப்பிடலனாலும் பரவாயில்ல விடுங்க, இந்த தேங்குழல கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டு பாருங்க.
அப்படி ஊட்டி விடவே வந்துட்டாரு. ஆனாலும் ஷேகர் சாப்பிடல.
ஆ வேண்டாம் மாமா, இப்பதானே நான் சாப்பிட்டு முடிச்சேன், வயிறு நிரம்ப இருக்கு, வேண்டாம் மாமா.
அப்ப கூட அவன் சாப்பிடல. மாப்பிள்ளையோட நடத்தை இப்படி இருக்கும்போது மாமனாருக்கும் மாமியாருக்கும் என்ன பண்றதுனே புரியல. ரெண்டு பேரும் உட்கார்ந்து இத பத்தி பேசிட்டு இருக்கும்போது அவங்க பொண்ணு சுந்தரி அங்க வந்தா.
என்னம்மா, என்னாச்சு? அப்பா கிட்ட ஏதோ ரொம்ப முக்கியமா பேசிட்டு இருக்க? அது ஒன்னும் இல்லம்மா, உன் புருஷன் தான் எதுவுமே சாப்பிட மாட்டேங்கிறாரு, அத பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். ஐயோ, அவருக்கு கொஞ்சம் கூச்ச சுபாவம்மா. என்ன சுபாவமோ, உன் மாமியார் வீட்ல நீ நல்லா தானே இருக்க? அட, நான் எங்க அத்தை வீட்ல ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேம்மா.
மாப்பிள்ளைய பாக்கும்போது எனக்கு என்னவோ சரியில்லைன்னு தோணுது.
ஐயோ அப்பா, இந்த மாதிரி ஒரு புருஷன் கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். அவரு ரொம்ப ரொம்ப நல்லவர்ப்பா. தன்னோட புருஷனை பத்தி புகழாரம் பாடுனா சுந்தரி. அந்த வீட்டுக்கு மருமகளா போனது என்னோட அதிர்ஷ்டம் தான்ப்பா. நீங்க என்ன பத்தி கவலைப்படாம சந்தோஷமா இருங்க. அவரு கூச்ச சுபாவத்தினாலதான் இது எதுவும் சாப்பிடல. இப்படி தன்னோட கணவரை பத்தி முழுசா விளக்கி சொன்னான். என்ன கூச்சமோ என்னவோ, மொத முறையா நம்ம வீட்டுக்கு வந்துட்டு எதுவுமே சாப்பிடாம போனா நல்லாவா இருக்கு? உன் புருஷனுக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லுமா, அத செஞ்சு தரேன். எங்க வீட்டுக்காரருக்கு எள்ளுல வெல்லம் போட்டு எள்ளுருண்டை செஞ்சு கொடுத்தா ரொம்ப இஷ்டப்பட்டு சாப்பிடுவாருமா. இப்படி சுந்தரி சொன்னதும் சுந்தரியோட அம்மா சுந்தரியோட அப்பாவை கடைக்கு அனுப்பி நல்ல எள்ளு வெல்லம் எல்லாத்தையும் வரவழைச்சு உரல்ல தானே இடிச்சு அத உருண்டைங்களா செஞ்சு சேகர் முன்னாடி வச்சு, மாப்ள உங்களுக்கு எள்ளுருண்டைன்னா ரொம்ப பிடிக்குமாமே, என் பொண்ணு சொன்னா, உங்களுக்காகவே செஞ்சேன், எடுத்துக்கோங்க மாப்ள. அப்படி ரொம்ப அன்பா மரியாதையா மாப்பிள முன்னாடி கொண்டு வந்து வச்சாங்க.
என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க மாப்பிள? எடுத்து நல்லா வள்ளு வழுக்குன்னு சாப்பிடுங்க.
அப்படி உற்சாகமா சொன்னாரு சுந்தரியோட அப்பா. சேகருக்கு எள்ளுருண்டைங்கள பார்த்ததும் வாயில எச்சி ஊறுச்சு. ஆனா கூச்சத்தினால தைரியமா அதை எடுக்கவே இல்ல.
ஆ இல்லங்க, எனக்கு வேண்டாம். அ, சாப்பாடு வயிறு நிறைய சாப்பிட்டேன். இப்ப எனக்கு எதுவும் வேண்டாம்.
அப்படி ரொம்ப சங்கோஜத்தோட சொன்னான். மாமாவும் அத்தையும் எவ்வளவோ கெஞ்சியும் வேண்டாம் வேண்டானே சொல்லிட்டு இருந்தான். அதனால வேற வழி இல்லாம செஞ்ச எள்ளுருண்டைங்களை எல்லாத்தையும் மத்தவங்களே சாப்பிட்டாங்க. அவங்க எல்லாரும் சாப்பிடுறத பாக்கும்போது சேகருக்கு வாயில எச்சி ஊறுச்சு. ஆனாலும் கூச்சம் தடுத்துக்கிட்டே இருந்துச்சு. ராத்திரி ஆயிடுச்சு. எல்லாரும் தூங்கிட்டாங்க. சேகர் மட்டும் அந்த எள்ளுருண்டைங்களையே நினைச்சிட்டு இருந்தான்.
ச்சே, எனக்கு ரொம்ப பிடிச்ச எள்ளுருண்டைய கூட சாப்பிட முடியலையே.
இப்படி நினைச்சிட்டு இருந்தான். எல்லாரும் தூங்கிட்டாங்கன்னு உறுதிப்படுத்திக்கிட்டு சேகர் சமையலறைக்குள்ள போய் பார்த்தான். எள்ளு உருண்டைங்க எங்கேயாவது இருக்கான்னு எல்லா இடமும் தேடி பார்த்தான். எங்கேயுமே எள்ளுருண்டைங்க தென்படல. சேகருக்கு ரொம்ப ஏமாற்றமா இருந்துச்சு. அப்படி சமையலறையில இருந்து வெளியில வரும்போது அவனோட கண்ணுல அந்த உரல் தென்பட்டுச்சு. அந்த உரல்ல எள்ளும் வெல்லமும் இடிச்ச தூள் கொஞ்சம் அடியில ஒட்டிட்டு இருந்துச்சு. சேகருக்கு அத பார்த்த உடனேயே ஆசை வந்துருச்சு. சேகர் அத நாக்கால நக்க ஆரம்பிச்சான். அது ரொம்ப ருசியா இருந்ததுனால சத்தம் வர்ற மாதிரி பெருசா சாப்பிட ஆரம்பிச்சான். அந்த சத்தத்தை கேட்டு வீட்ல இருக்கிற எல்லாரும் எந்திரிச்சிட்டாங்க. சமையல் கட்டுக்கு வந்து பார்த்தாங்க. சுந்தரி தன்னோட கணவனை அந்த நிலையில பார்த்ததுக்கு அப்புறம், என்னங்க இது, என்ன கரும பண்ணிட்டு இருக்கீங்க, என்னாச்சு? இப்படி கேக்கவும் சுந்தரியோட அம்மா உடனே, ஆ, வீட்ல எல்லாம் இருந்தும் மாப்பிள வாயில சனி இருந்துச்சு போல, அதான் குடுக்கும் போதெல்லாம் எதுவும் சாப்பிடாம இப்ப வந்து உரல நக்கிட்டு இருக்காரு இப்படி சொன்னாங்க. கை கெட்டுற தூரத்துல எல்லாமே இருந்தும் அதை ஒழுங்கா சரியா உபயோகப்படுத்தலைன்னா மாப்பிள வாயில சனி அப்படிங்கிற பழமொழிய தான் பயன்படுத்துவாங்க போல. அப்படியே இந்த பழமொழி வழக்கத்துக்கும் வந்துச்சு. நம்ம தலை மேல துரதிர்ஷ்டம் வந்து உட்கார்ந்துருச்சுன்னா சுத்தி எவ்வளோதான் அதிர்ஷ்டம் இருந்தாலும் நம்மள யாராலையுமே காப்பாத்த முடியாது. அதிர்ஷ்டம் துரதிர்ஷ்டம் ரெண்டுமே நம்ம கிட்டயே இருக்கு அப்படிங்கறத இந்த கதையின் மூலமா நம்ம ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கலாம். மைதிலிபுரம் ராஜ்யத்தோட தெற்கு பக்கமா நர்மதா நதிக்கரையோரமா ரங்கநாதபுரம் அப்படின்னு ஒரு அழகான வளமான கிராமம் இருந்துச்சு. மைதிலிபுரத்தோட மகாராஜா ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு அதிகாரி நியமிச்சாரு. அப்படி ரங்கநாதபுரத்துக்கு அதிகாரியா ஜமீன்தார் கஜபதி வர்மாவ ஊரோட எல்லா வேலைகளையும் கவனிக்கிறதுக்கு நியமிச்சாரு. அவருகிட்ட பணியாளா சிவையான்னு ஒருத்தர் வேலை பார்த்தாரு.
சிவையா, நம்ம மக்காச்சோள தோட்டத்துல யாரையோ பாம்பு கடிச்சிருச்சாமே, இப்ப எப்படி இருக்கு?
ஆமாயா, உடனடியா வைத்தியர்கிட்ட தூக்கிட்டு போய் காட்டணும். உயிருக்கு எந்த விதமான ஆபத்தும் இல்ல. அப்படியே அவரை அவர் வீட்டுல கூட்டிட்டு போய் விட்டுட்டு வந்தோம். அப்படி அத பத்தி மொத்த விவரமும் சொல்றான் சிவையா. அதே போல ஜமீன்தார் சார்பா அவங்களுக்கு செஞ்ச பண உதவிய பத்தியும் அவன் சொன்னான். அவங்க ரெண்டு பேரும் ஊர் விஷயம், வயல் விஷயம் இப்படி எல்லாம் பேசிக்குவாங்க. கஜபதிக்கு ஒரு சின்ன பலவீனம் இருந்துச்சு. அது அவர் ஒரு புகழ்ச்சி பிரியர். எல்லார விடவும் தான் தான் சிறந்தவர்னு நினைச்சிட்டு இருப்பாரு. யாராவது அவரை புகழ்ந்து பேசிட்டா போதும், ஆகாசத்துல மிதப்பாரு.
ஐயா, ராமர் கோயில்ல உற்சவம் நடத்துறோங்க ஐயா.
அப்படி ஒருத்தர் வந்து கஜபதி வர்மாவ அணுகினாரு.
ரொம்ப நல்லது, செய்யுங்க. அதாங்க ஐயா, பக்கத்து ஊரு ஜமீன்தார் ஐயா ரெண்டு லட்சம் வரைக்கும் கொடுத்தாரு. ஆனா நீங்க என்னவோ அவரை விட பெரிய மனசுக்காரர். நீங்க எவ்வளோ தரப்போறீங்களோ என்னவோன்னு.
அப்படி பயங்கரமா புகழ்ந்தான். இதுல மயங்கி போன கஜபதி வர்மாவும் நிறைய பணத்தை அள்ளி கொடுத்தாரு. இத சிவையா கவனிச்சுட்டே இருந்தாரு.
இவரோட பலவீனத்தை நிறைய பேரு அவங்களுக்கு சாதகமா பயன்படுத்துறாங்க. இவருக்கு எப்படி சொல்றது? இவர்கிட்ட நேரடியா சொல்ற நிலைமையில நம்ம இல்ல. இவருக்கு எப்படிதான் சொல்லி புரிய வைக்கிறது?
இப்படியெல்லாம் யோசனை பண்ணுவாரு. ஆனா எஜமானனுக்கே புத்திமதி சொல்லக்கூடாது அப்படின்னு அமைதியா நின்னுட்டு தான் இருப்பாரு. இப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் ராஜா கிட்ட இருந்து ஒரு பணியாளன் வந்தான். கஜபதி வர்மா உட்கார்ந்துட்டு இருக்கும்போது அந்த பணியாளன் வந்து வணக்கம் சொன்னான்.
மைதிலிபுரம் ராஜா உங்களை சந்திக்கணும்னு வர சொன்னாரு. நான் சமஸ்தானத்துல வேலை பார்க்கற ஒரு பணியாளன் ஐயா.
என்ன எதுக்காக பார்க்கணும்னு சொன்னாரு?
நீங்க இந்த ஊரை கவனிச்சுக்கிற விதம் ராஜாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
இப்படி சொன்னதும் பூரிச்சு போயிட்டாரு கஜபதி. பக்கத்து ராஜ்யத்துல இருந்து யுத்தம் வர்ற மாதிரி இருக்குதாம், அதனால மிச்சம் இருக்கிற நாலு ஊருங்களை கூட உங்க கட்டுப்பாட்டுல வச்சுக்க சொல்லி சொன்னாரு. இந்த வார்த்தைகளை கேட்டதும் கஜபதி வர்மாக்கு ரொம்ப ரொம்ப கர்வமா இருந்துச்சு.
நீங்க உங்க ஊரை நிர்வகிக்கிற விதம் ராஜாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
இப்படி புகழ்ந்து விஷயத்த சொன்னாரு. அந்த ஊர் மட்டும் இல்லாம சுத்து பக்கத்துல இருக்கிற மத்த நாலு ஊருங்க கூட கஜபதி வர்மாவோட கைக்கு வந்துச்சு. அன்னையிலிருந்து எல்லாரையும் விட தான் சிறப்பா வேலை செஞ்சு ராஜா கிட்ட நல்ல பேரு வாங்கணும் அப்படிங்கிற ஆவல் அவருக்கு ரொம்ப ரொம்ப வந்துச்சு.
ராஜா என் மேல வச்ச நம்பிக்கைய நான் காப்பாத்துவேன். அவர் போர்ல இருந்து திரும்பி வரும்போது இந்த நாலு ஊர்களையுமே நான் அவருக்கு பரிசா கொடுப்பேன். இத ராஜா கிட்ட சொல்லுங்க.
இப்படி சொல்லி அந்த வீரனை அனுப்பி வச்சாரு. இந்த தடவை என்னோட வேலை திறமைய பத்தி
ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் தெரிய வரணும். ஒருத்தர் கூட என்ன குறை சொல்லக்கூடாது. ஒருத்தரும் கஷ்டப்படவும் கூடாது. இந்த நாலு ஊர் மட்டும் கிடையாது, நர்மதா நதிக்கரையில இருக்கிற பதினோரு ஊரும் என் வசமா எனக்கு சொந்தமாகணும்.
இப்படி நல்லா யோசிச்சு ஒரு முடிவெடுத்தாரு. அடுத்த நாள் காலையில ரெண்டு பேர கஜபதி வர்மா கூப்பிட்டாரு.
ராஜா ஏதோ யுத்த ஆயத்தங்கள்ல இருக்காரு. நாலு கிராமங்கள்ல இப்ப நம்ம கட்டுப்பாடுதான்.
இப்படி சொல்ல ஆரம்பிச்சாரு.
நீங்க மக்களோட மக்களா இருக்கணும். அவங்களுக்கு ஏதாவது கஷ்டம் வந்துச்சுன்னா எனக்கு தெரியப்படுத்தணும்.
இப்படி சொன்னாரு. கஜபதி வர்மா அந்த வார்த்தைய சொன்னதும் அவங்க ரெண்டு பேரும் மக்களோட மக்களா கலந்து இருந்தாங்க. மக்களுக்கு மத்தியில இருக்கிற பிரச்சனைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க.
நீங்க இந்த மாதிரி செய்றீங்கன்னு யாருக்கும் தெரியக்கூடாது. எல்லாத்தையும் ரொம்ப ரகசியமா செய்யணும்.
இப்படி கஜபதி அவங்களுக்கு உத்தரவு பிறப்பிச்சாரு. அதுக்கப்புறம் அந்த ரெண்டு பேரும் ஒற்றர்களாவே மாறிட்டாங்க. பலவிதமான வேலைகள் செஞ்சுட்டு மக்களோட மக்களா ஐக்கியமாயிட்டாங்க.
ஐயா, கோவில் பக்கத்துல இருக்கிற சுசீலாம்மா சாப்பிடுறதுக்கு கூட சாப்பாடு இல்லாம கஷ்டப்படுறாங்க.
இப்படி சொல்லவும் அடுத்த நாள் கஜபதி வர்மா அவங்க வீட்டுக்கு தானியங்களை அனுப்பி வச்சாரு.
ஐயா, வடக்கு பக்கம் இருக்கிற வயலை காட்டு பன்னிங்க சேதம் பண்ணுது. விவசாயிங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
இப்படி சொல்லவும் அன்னைக்கு ராத்திரியே கஜபதி வர்மா அந்த பன்னிங்களை பிடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணாரு. இப்படி நல்ல விஷயங்கள்ல இருந்து எல்லா கஷ்டங்களும் கஜபதி வர்மாவுக்கு தெரிய வந்துச்சு. இன்னும் நல்ல பேரு வாங்கணும் அப்படிங்கிற ஆர்வம் கஜபதி வர்மாக்கு நாளுக்கு நாள் அதிகரிச்சுது. ஒரு நாள் கஜபதி வர்மா வீட்ல உட்கார்ந்திருக்கும் போது அங்க ஒரு ஒற்றன் வந்தான்.
ஐயா நமஸ்காரம். நமஸ்காரம்பா. என்னப்பா, என்ன விஷயம்? நம்ம சிவராமபுரத்துல ஒருத்தன் இருக்காங்க ஐயா. அவன் சாப்பிடுறதுக்கு சாப்பாடு இல்லாம கஷ்டப்படுறான்.
அப்படி தான் பார்த்த விஷயத்த சொன்னான்.
அவனுக்கு மனைவி, குழந்தைகள், அப்படி இல்லைன்னா வேற உறவினர்கள் இப்படி யாருமே இல்லையா? இல்லைங்கய்யா, மனைவி விட்டுட்டு போயிட்டாங்க. அப்பா, அம்மா, கூட பிறந்தவங்க இப்படி யாருமே இல்ல. அப்படியா? சரி, அவனை நான் பாத்துக்கறேன்.
இப்படி சொன்னாரு. கஜபதி வர்மா அடுத்த நாளே அவனுக்கு தானியம், பருப்பு வகைகள், காய்கறிகள் எல்லாத்தையும் அனுப்ப ஆரம்பிச்சாரு. இந்த விஷயம் அங்க இங்கன்னு ஊர் முழுக்க பரவுச்சு.
நமக்கு ஏதாவது கஷ்டம் வந்தா போதும், ஜமீன்தார் ஐயாவே பாத்துக்குவாரு.
இந்த நம்பிக்கை ஊர் மக்கள் மனசுல பரவுச்சு. அது நல்லதா போறத விட தீமையா அதிகம் பரவுச்சு.
வேலை செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அதான் ஜமீன்தாரே எல்லாம் அனுப்பி வைக்கிறாரே.
இப்படி நினைச்சாங்க. அவங்க வேலை செய்யறதையே நிறுத்திட்டாங்க. வரிகளும் குறைஞ்சு போச்சு. வேலை செய்யாம பயிர்கள், விவசாயம் எல்லாம் நின்னு போச்சு. எல்லாரும் சோம்பேறிங்களா மாறிட்டாங்க. இந்த விஷயத்த சிவையா கவனிச்சிட்டு இருந்தாரு. கிராமம் நாசமா போகுதுன்னு அவருக்கு புரிய ஆரம்பிச்சுது.
இந்த விஷயத்த உடனடியா ஜமீன்தார் கிட்ட சொல்லணும். இல்லைன்னா கிராமம் முழுசும் இப்படி நாசமா போயிடும். ஜமீன்தார் இவங்கள தவறான முறையில வழி நடத்துறாரு. எப்படியாவது ஜமீன்தார இந்த பழக்கத்தை விட்டுட செய்யணும்.
இப்படி மனசுல நினைச்சுக்கிட்டு ஜமீன்தார் கிட்ட போனாரு. அவர் அங்க போய் நின்ன சமயத்துல கஜபதி வர்மா கிட்ட அப்பதான் ரெண்டு ஒற்றர்கள் அங்க நின்னுட்டு இருந்தாங்க. அவங்க ஊர்ல உள்ள பிரச்சனைகள், மக்கள் கிட்ட இருக்கிற பிரச்சனைகள் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருந்தாங்க.
எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, அதை உடனடியா தீர்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. யாருக்கும் எந்த கஷ்டமும் இருக்கக்கூடாது. எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்.
அப்படி கட்டளை பிறப்பிச்சாரு. அவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து போனதுக்கு அப்புறம் சிவையா வந்தாரு.
என்ன சிவையா, உன்னை பார்த்து ரொம்ப ரொம்ப நாளாயிடுச்சு, எப்படி இருக்க?
அப்படி அவரோட நலத்தை எல்லாம் விசாரிச்சாரு. அது எல்லாத்துக்கும் சிவையா மரியாதையோட வணக்கம் சொல்லிட்டு பேசினாரு.
சரி, என்ன விஷயம்? ஐயா, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணுங்க. விஷயமா? சொல்லு, என்ன விஷயம்? வயல்ல ஏதாவது பிரச்சனையா? ஐயா, எல்லா சின்ன சின்ன விஷயங்களையும் நிவர்த்தி பண்ணணுங்கிற உங்களோட எண்ணம் ரொம்ப நல்லதுதான். ஆனா அதுல தீமையும் இருக்கு. மக்கள் வேலை செய்யறதையே நிறுத்திடலாம்.
இப்படி சொல்லிட்டு இருக்கும்போதே கஜபதி வர்மா நடுவுலயே நிறுத்தினாரு.
சிவையா, பெரிய பெரிய காரியங்கள் நடக்கும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன தப்புகள் நடக்கும். அது எல்லாத்தையும் பூத கண்ணாடி வச்சு பார்க்க கூடாது.
இப்படி சொல்லவும் சிவையாவுக்கு என்ன சொல்றதுன்னு எதுவுமே புரியல.
நீ அதை பத்திலாம் யோசிச்சுட்டு இருக்காம உன் வேலையை மட்டும் பாரு.
இப்படி சொல்லி கஜபதி வர்மா அங்கிருந்து போயிட்டாரு. ஒரு வேலைக்காரன் இடத்துல இருக்கிற சிவையா இதுக்கு மேல என்ன சொல்றதுன்னு தெரியாம அவரும் போயிட்டாரு. இந்த மாதிரியே இன்னும் கொஞ்ச நாட்கள் போச்சு.
நம்ம வேலை செய்யணுங்கிற அவசியம் என்ன இருக்கு? அதான் நம்ம ஜமீன்தார் ஐயா எல்லாம் பாத்துக்கிறாரே.
இந்த மாதிரி மக்கள் பேசுறத சிவையா கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தாரு. ஒரு நாள் கஜபதி வர்மா சிவையாவை கூப்பிட்டு அனுப்புனாரு. சிவையாவும் அவர்கிட்ட வந்தாரு.
ஐயா, கூப்பிட்டு அனுப்பிச்சிங்களா?
ஆ சிவையா, நம்ம சோள பயிர்கள்லாம் இருக்குல்ல, அது அறுவடைக்கு தயாரா இருக்கா? ஆமாங்க ஐயா. நாளைக்கு வேலைக்காரங்கள வர சொல்லி அறுவடை பண்ணிருங்க. நல்ல விலை வந்திருக்கு, இப்பவே வித்துடலாம்.
இப்படி சொன்னாரு.
சரிங்க ஐயா.
அப்படின்னு சொல்லி சிவையா வெளியில போயிட்டாரு. ஜமீன்தாருக்கு ஒரு நல்ல பாடம் கற்பிக்க இதுதான் நல்ல சந்தர்ப்பம்னு சிவையா நினைச்சாரு. உடனே தன்னோட மனசுல இருந்த திட்டத்தை அமல்படுத்த ஆரம்பிச்சாரு. ரொம்ப நாட்களாகியும் சிவையா கிட்ட இருந்து எந்த பதிலும் வரலன்னு ஜமீன்தாருக்கு எதுவும் புரியல. ரொம்ப குழப்பத்துல அவர் தனக்குத்தானே இந்த மாதிரி
என்ன அறுவடை இன்னும் செய்யவே இல்லையா? சிவையா ஏன் எதுவுமே செய்யாம இப்படி அமைதியா இருக்காரு?
இப்படி நினைச்சிட்டு கஜபதி வர்மா நேரடியா வயலுக்கு போனாரு. ஆனா அங்க சிவையா மட்டும் தனியா உட்கார்ந்துட்டு இருந்தாரு. பயிரெல்லாம் அறுவடை செய்யாம அப்படியே இருந்துச்சு. அத பார்த்து கஜபதி வர்மாக்கு கோவம் வந்துச்சு.
சிவையா, என்னது இது? அது சொல்லுங்க ஐயா. நான் எல்லாத்தையும் அறுவடை பண்ண சொன்னேன்ல, இதுதான் நீ பண்ற வேலையா?
அப்படின்னு ரொம்ப கோவமா கேட்டாரு.
ஐயா, கஷ்டம் வந்தா ஜமீன்தார் ஐயா பாத்துக்குவாராம். அதனால வேலை செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னு யாருமே வேலைக்கு வரல. இப்போ என்னோட கஷ்டம் கூட என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு தெரிய வரும்னு இந்த சோளப்பயிர் பக்கத்திலேயே உட்கார்ந்திருந்தேன்.
இப்படி உள்ளத உள்ளபடி வெளிப்படையா பயம் இல்லாம அவர் சொல்லிட்டாரு. தனக்கு தனக்குன்னு வந்தாதான் வலி தெரியும்னு சொல்ற மாதிரி ஜமீன்தாருக்கு இப்ப விஷயம் என்னன்னு புரிஞ்சிடுச்சு. அவர் பண்ண தப்பு என்னன்னு அவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. அன்னையிலிருந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் உதவி செய்யாம தேவைப்படுறவங்களுக்கு மட்டுமே உதவி செஞ்சாரு. மீன்களை கொடுக்கறத விட மீன் பிடிக்க எப்படின்னு கத்து கொடுக்கறது தான் ரொம்ப சிறந்ததுன்னு புரிஞ்சுக்கிட்டாரு. வேலை வாய்ப்பு கொடுக்கறது, விவசாய முதலீடு கொடுக்கறது மாதிரி வேலைகளை செஞ்சிட்டு இருந்தாரு. மக்களும் மெதுமெதுவா சோம்பல விட்டுட்டு வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க. முன்னாடி இருந்ததை விட ஜமீன்தாருக்கு இன்னும் நல்ல பேர் வந்துச்சு. நம்ம கஷ்டப்பட்டு வேலை செஞ்சா ஜமீன்தார் நமக்கு எப்பவும் துணையா இருப்பாரு அப்படிங்கிற பேரு மெதுமெதுவா மக்கள் மத்தியில பரவ ஆரம்பிச்சுது. ஒரு பணியாளனோட புத்திசாலித்தனத்தால ஜமீன்தாருக்கு நல்ல பேர் வந்தது. அந்த கிராமத்துக்கும் நல்லது நடந்துச்சு. அதான் சொல்லுவாங்க, யார்கிட்ட என்ன திறமை இருக்குன்னு யாருக்குமே தெரியாதுன்னு.